தம்பி? சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. அதானே அதானே அக்கா, அதான் அதான் என்னன்னு தெரியலையே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானா? வந்துட்டான்டா வந்துட்டானே பிரசாந்த் வந்துட்டானே. சரண்யாக்கா ஏலம் விட போகிறானே. வைஷு மொக்க ஃபோனு. ஐயோ அண்ணா, அதை ஏன்னா கேட்குற? நான் என்னண்ணா பண்ணேன், என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே புரியலண்ணா. நான் வான்னு பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் பார்த்தா மெசேஜ் பாவம் வந்துட்டே இருந்திருக்குது. நான் பார்க்கல, என்ன மன்னிச்சிருங்க அண்ணா. மேடம் what, என்னையா சரண்யாவியாடா? என்ன எங்கேயாவது மேடம் கிட்ட கூட்டுட்டு போகிறேன். எங்கே போன பிரசாத் காணோம் ஒன்றை. உங்கள் போனை பழைய ஈயம் பித்தாளை பேரிச்சம்பழம் என்று விற்று விடுங்கள். அதுக்கு கூட வாங்க மாட்டாங்க இந்த ஃபோனை. கார்த்திக் அண்ணா வணக்கம். வணக்கம் கார்த்திக் அண்ணா, எங்கேருந்து பேசுகிறீங்க அண்ணா? இனிய இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? அதுக்கு கூட வாங்க மாட்டான். ஆமாம், நானே ஒத்துக்கிறேன், ஓப்பனாக ஒத்துக்கிறேன், அதுக்கு கூட வாங்க மாட்டாங்க. பாய்க்கா, பாய் பாய் பாய். ஏன்னே தெரியல அண்ணா. ஐயோ, என் ஃபோன் ப்ராப்ளமா? அப்போ ஃபோன் தான் மாற்றணுமா? ஐயோ, அதை வச்சு தான் இவ்வளோ நாள் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ திரும்ப அதுவும் பிரச்சனை வருதா? எங்கே போகிற பிரசாத்? அவன் அப்படி தான் சொல்லுவான், திரும்ப திரும்ப வந்து பேசுவான். சரணு. வைஷு அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? இன்னைக்கு ஃபுல்லாக என்ன ஸ்பெஷலு? என்ன ஆச்சு? ஐயோ, திரும்பவும் அப்படியே நிற்கிதா? இல்லை ஏதாவது இருக்கா? ஏதாவது மூமெண்ட்டு தெரியுதா? ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க பார்ப்போம். அப்பா வருது. உங்கள் வீட்டுக்கு குப்பை வண்டி வந்தா அதில் போட்டுதீங்க, லாரி டயருக்கு கீழே போடுங்க. லாரி டயரு வேணா, வேஸ்ட்டாக போகும். என் ஃபோனு வேஸ்ட்டாக போகாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கு. தம்பி பிரசாத்து எங்கப்பா போனேன்? அவன் வீட்டுக்கு போயிட்டான் சரணு. இன்னைக்கு நான் சிரிக்க மாட்டேன். குதிரை முத்து கையால் நான் 1000 ரூபாய் வாங்கணும். இந்த மணிகண்டன் அண்ணா கையால் நான் 1000 ரூபாய் வாங்கணும். 2000 ருபீஸ் வாங்கணும். அதனால் நான் சிரிக்க மாட்டேன். தினேஷ் அண்ணா வாங்க வாங்க. என்ன அண்ணா மெசேஜை டெலிட் பண்ணிகிட்டே வரீங்க, என்ன ஆச்சு? அதனால் இன்றைக்கி சிரிக்கவே மாட்டேன் நான். இன்றைக்கி நான் அவங்க 2 பேர்கிட்ட இந்த 2000 ரூபா வாங்கலை, ஜிபே வாங்கலை. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருந்துங்க, நான் உங்களுக்கு 2000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க. சிரிக்காமல் இருங்கன்னாங்க. அதனால் நான் சிரிக்க மாட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக அமைதியாக இருப்பேன். கக்க பக்கா கெக்க பக்கா கெக்க பக்கன்னு தான் சிரிக்கக்கூடாது, நார்மலாக சிரிக்கலாம். ஓகே தினேஷ் அண்ணா ஹாய் ஹாய் தினேஷ் அண்ணா, இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தினேஷ் அண்ணா?
நாள் எப்படி போச்சு? நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா? நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா? ஓகே, எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. முருகன் அண்ணா வாங்க வாங்க, ஹாய் ஹாய். எல்லா மெசேஜுக்கும் எல்லாத்துக்குமே நீங்கள் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன். நன்றி நன்றி அண்ணா. அதில் சில இது கிண்டலும் பண்ணியிருந்தீங்க, அதையும் பார்த்தேன். என் தங்கச்சிக்கிட்ட நான் கேட்பேன், எம்மா இது என்னம்மா இது புதுசாக அதிசயமாக இருக்குன்னா, சில பேர் அப்படியே எடுத்துருவாங்க தெரியுமா, அப்படியே எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணிட்டு போயிட்டுருவாங்க. நாங்கள் எடுக்கிறேன், அதனால் அதை இது மாதிரி எடுங்கன்னு சொன்னேன். என்னடா தம்பி டெலிட் பண்ணிகிட்டே இருக்க நீ? சீரியலில் கட் பண்ணி கட் நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்? நீ சீரியலை கட் பண்ணி கட் பண்ணி போனால் நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்? ஓகே, நான் அது கூட சிரிக்கலை பார்த்தீங்களா? லைட்டாக சிரிப்பு வருது, கண்ட்ரோல் பண்ணுறாங்களாமா. ஆமாம், போச்சா சோளமுத்தா போச்சா? என்ன ட்ரை பண்ணாலும் இன்னைக்கு நான் 2000 வாங்காமல் போக மாட்டேன். ஹாய்க்கா, ஹாய் ஹாய் பழனி, வாங்க வாங்க துரை பழனி, எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் புது உறவுகள், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க. nandhussamayal சேனலையும் அப்படியே பண்ணுங்க. ஆமாம், அதில் தான் சமையல் வீடியோஸ் வரும். அது வந்து 50 சப்ஸ்கிரைபர் வந்த உடனே நான் அதில் தான் லைவ் வருவேன். நந்தினியை காணமே எங்கடா போச்சுன்னு தேடாதீங்க, அதில் தான் லைவ் வருவேன். நீங்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் அந்த சேனலை முக்கியமாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னுடைய ஃப்ரெண்டு சேனலும் இருக்கும், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா அண்ணா? நாங்கள் சாப்பிட்டோம்ண்ணா, இப்போ தான் டீ சாப்பிட்டோம். நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க அண்ணா? அண்ணி வணக்கம். வாங்க முத்துராமன் அண்ணா, வாங்க.